முருகா. என் அன்பு பிள்ளையே, நீ இப்போது எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உன்னுடைய உறவு உன்னுடைய வாழ்க்கையில் வந்தால் நல்லதா கெட்டதா என்பதை நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் பிள்ளையே. நீ உன்னுடைய உறவை அதிகமாக நேசித்து கொண்டு இருக்கின்றாய். அந்த உறவு என்னிடம் வர வேண்டும், நான் அவருடன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று உன்னுடைய ஆழ் மனதில் எப்போதும் அந்த உறவின் பற்றிய சிந்தனை தான் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அந்த உறவு உன்னுடைய வாழ்க்கையில் வந்தால் நல்லது நடக்குமா இல்லை கெட்டது நடக்குமா என்பதை நான் உனக்கு இப்பொழுது கூறுகின்றேன் தங்கமே. உன்னுடைய வேதனைகளை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுது குழந்தையாகி விடுகின்றாய். என் வேதனையை யார் புரிந்தால் என்ன, புரியாவிட்டால் என்ன, நான் அதை சுமந்து கழித்தாக வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுது குருவாகி விடுகின்றாய் பிள்ளையே. மனம்தான் காரணம் எல்லாவற்றிற்கும். அதை என்னிடம் ஒப்படைத்து விடு, நான் பார்த்து கொள்கின்றேன். இனி நீ மகிழ்ச்சி பாதையிலேயே செல்லவிருக்கின்றாய் பிள்ளையே. உன்னுடைய கர்மாக்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி நீ கொடி கட்டி உன்னுடைய வாழ்க்கையில் பறக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சந்திக்க நானே வரப்போகின்றேன். நான் உனக்கு ஆசீர்வாதமும் வழங்கப் போகின்றேன். நான் வரும் தருவாயில் உனக்கு உள்ள கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் விலகப் போகின்றது. வாழ்க்கையில் எத்தனை சோகம் வந்தாலும் எத்தனை கஷ்டம் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று நினைத்துக்கொள். என்னால் நேரடியாக வர முடியவில்லை என்றாலும், என்னுடைய உருவம் உன் கண்களில் தெரியவில்லை என்றாலும், யாரோ ஒருவரின் மூலம் நான் எப்போதும் உன் அருகிலேயே உனக்காகவே இருப்பேன். நான் வரும்பொழுது உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடும். நான் தான் உன் வீட்டிற்குள் உனக்காக ஒரு புதிய உறவாக வர போகின்றேன் பிள்ளையே. என்னை வரவேற்க தயாராக இரு. இப்போதைக்கு எனக்கு பூஜை மட்டும் செய்து கொண்டே இரு. நீ என்னை அறிந்து கொள்வதற்கான முழுமையான நேரம் சரியாக பயன்படுத்தி என்னை தெரிந்து கொள் பிள்ளையே. உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு தானாகவே வரும். நானே உன் கஷ்டங்களை போக்கி உன் கஷ்டத்திற்கு தேவையான பணத்தை அனுப்பி அனைத்து உதவிகளையும் என் மூலியம் உனக்கு நான் செய்வேன். நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். ஓம் முருகா.